அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல் இல்லா மன் ظுலிம் வகான அல்லாஹு சமீஅன் அலீமா. ஆமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். பேரன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அருள்மறை திருமறையிலே ஓதப்பட்ட ஆறாம் ஜுசுனுடைய தொடக்க வசனம் அற்புதமான வசனம். லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல், யாரை பற்றியும் கெட்ட பேச்சுக்களை பகிரங்கமாக வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. இல்லாமல் லுலிம், அநீதம் இழைக்கப்பட்டாலே தவிர. அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியேற்பவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் சில நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொள்கிறோம். யாரிடத்திலாவது ஏதாவது குறைகள் இருக்குமானால், குற்றங்கள் இருக்குமானால், அதை நாம் மக்கள் மத்தியிலே சத்தமிட்டு உரத்து பேசுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. குறைகளை மறைப்பவனாக அல்லாஹ் இருக்கிறான். ஒவ்வொரு தராவிக தொழுகையிலேயும் கடைசியாக ஓதப்படுகிற தஸ்பீகில கஃபாரு துனூப், சத்தாருல் உயூப், அல்லாமுல் உயூப், கஷாஃபுல் குரூப் என்கின்ற இந்த வாசகங்கள் இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். பாவங்களை அவன் அதிகம் மன்னிப்பவன், குறைகளை மறைப்பவன், மறைவான விஷயங்களை நன்கு அறிந்தவன், கஷ்டங்களை தீர்த்து வைப்பவன் என்ற பொருள் அந்த வாசகங்களில் இடம்பெற்றிருக்கிறது. இது அல்லாஹ் பற்றிய வர்ணனை. அவன் பாவங்களை மன்னிப்பவன் மட்டுமல்ல, நம்முடைய குறைகளை எல்லாம் மறைக்கின்றவனாக இருக்கிறான். நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சமுதாயத்திலே யாரிடத்திலேயாவது ஏதாவது குறைகள் இருக்குமானால் அந்த குறைகளை நாம் பகிரங்கமாக வெளிப்படையாக பேசிக்கொண்டு தெரியக்கூடாது என்பது இந்த வசனத்தினுடைய சாராம்சமாக இருக்கிறது.
அப்படி இருக்கும்போதுதான் இந்த சமுதாய ஒற்றுமை பாதுகாக்கப்படும், நல்லிணக்கம் பாதுகாக்கப்படும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு முறை மெம்பரிலே ஏறினார்கள், உபதேசம் செய்தார்கள். எப்படி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள் என்று கேட்டால், நாவால் ஈமான் கொண்டிருக்கக்கூடியவர்களே, உள்ளத்தால் இதயத்தால் ஈமான் கொள்ளாதவர்களே என்று அவர்களுடைய அந்த உபதேசம் தொடங்குகிறது. சஹாபிகள்ல நல்ல மக்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தமான தோழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில பேர் நாவால் மட்டும் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள், இதயபூர்வமாக தழுவவில்லை என்ற அடிப்படையில் அந்த வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். நாயகம் சொல்லுகிறார்கள், எந்த முஸ்லிம்களையும் நீங்கள் வேதனைப்படுத்தாதீர்கள், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அவுரத் குறைகளை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள், சகோதர முஸ்லிம்களுடைய குறைகளை துருவி துருவி நீங்கள் ஆராயாதீர்கள். அப்படி துருவி ஆராய்ந்து அதை வெளிப்படுத்தினால் அவருடைய குறைகளை துருவி ஆராய்வதற்கு அல்லாஹ் சிலரை ஏற்படுத்தி விடுவான். அவருடைய குறைகள் வெளிப்படுகிற போது அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தி விடுவான், அசிங்கப்படுத்தி விடுவான். எனவே கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மெம்பரிலே ஏறி நின்று கொண்டு பி சவுத்தின் ரஃபி சற்று முழக்கமாக சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே. எனவே இந்த ஆயத் இது போன்ற அந்த ஹதீஸுகள் வாயிலாக நாம் என்ன அறிந்து கொள்கிறோம் என்றால், முஸ்லிம்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் முஸ்லிம்களுடைய கண்ணியம் குருமாத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு தனி கௌரவத்தை தந்திருக்கிறான், கண்ணியத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை கௌரவத்தை நாம் சிதைக்கக்கூடாது, பங்கப்படுத்தக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் மூமினின், மூமின்களுக்கு கண்ணியம் கௌரவம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிற போது, அல்லாஹுவே அந்த இஸ்ஸத்தை தந்திருக்கிற போது, அந்த இஸ்ஸத்தை நாம் அசிங்கப்படுத்தலாமா, கேவலப்படுத்தலாமா? இந்த வசனத்திற்கு விளக்கமாக இதையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு முறை காபாவை பார்த்து பேசுகிறார்கள். மா ஆலமக்க வமா ஆலமு ஹுருமத்துக்க, உன்னுடைய மரியாதை தான் என்ன, உன்னுடைய கௌரவம் தான் என்ன, காபாவை பார்த்து பேசுகிறார்கள். ஆனால் ஒரு வார்த்தையை சேர்க்கிறார்கள், ஆனால் ஒரு மூமினுடைய கண்ணியம் இருக்கிறதே உன்னுடைய கண்ணியத்தை விட மேலானது என்று சொல்கிறார்கள்.
காரணம், ஒரு மூமின் கலிமா சொன்ன மூமினாக இருக்கிறான். அறிவுபூர்வமான முறையில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்கிற அந்த கலிமாவை வைத்து அல்லாஹ்வே கௌரவப்படுத்திருக்கிறான் குர்ஆனிலே மூமின்களை. எனவே ஒரு மூமினுடைய கௌரவம் இருக்கிறது, அது மிகவும் மேலானது என்று அவர்கள் பேசுகிறார்கள். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சகோதர முஸ்லிம்களிடத்தில் ஏதாவது குற்றம் குறைகள் இருக்குமானால் அந்த குறைகளை நாம் மென்மையாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்களிடத்திலே இதோபதேசமான முறையில் எடுத்து சொல்லி அதை திருத்துவதற்கு நாம் முயற்சிக்கிற போது, ஒரு ஹதீஸில் வருகிறது, ஒரு முஸ்லிமினுடைய அந்த குறைகளை ஒருவர் மறைத்தார் என்றால் அவருடைய குறைகளை அல்லாஹ் மறைப்பான். அவருடைய குறைகளை அல்லாஹ் மறைப்பான். ஒரு முஸ்லிமினுடைய அந்த குறைகளை வெளிப்படுத்துகிற போது என்றாவது ஒரு நாள் அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தி விடுவான். கியாம நாளில் கூட கேவலப்படுத்தி விடுவான். வலௌஃபி ஜௌஃபி ரஹலி, அவர் தம்முடைய வீட்டுக்குள்ளேயே அவர் இருந்தாலும் கூட அவர் கேவலப்பட்டு போவார் என்றெல்லாம் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தாருல் உயூபாக குறைகளை மறைப்பவனாக இருக்கிற போது நாமும் குறைகளை மறைத்தாக வேண்டும். அதே சமயத்தில் அன்பான பெருமக்களே, ஒரு வாசகத்தை அல்லாஹ் இணைத்து பேசுகிறான். இல்லாமல் துலிமை என்கிறான். அநீதம் இழைக்கப்பட்டாலே தவிர ஒருவர் அநீதம் இழைக்கப்பட்டு விட்டார் என்றால் அதை வெளிப்படுத்தித்தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் அநியாயக்காரர்கள் கை ஓங்கிக் கொண்டே போகும். துல்மு செய்யக்கூடியவர்களுடைய கை ஓங்கிக் கொண்டே போகும். அநீதம் இழைக்கப்பட்டார் அப்போதான் மற்றவர்கள் அவரை நெருங்க மாட்டார்கள், மற்றவரும் அநீதம் இழைக்கப்படாமல் இருப்பார்கள். மட்டுமல்லாமல் அநீதம் இழைக்கக்கூடியவர்களுடைய அந்த உண்மையான முகம் வெளியே தெரிந்தால்தான் தெரியும் என்கின்ற சூழ்நிலையிலே அடுத்து அவர் அநீதம் இழைக்காமல் இருப்பார். அடுத்து அநீதம் இழைக்காமல் இருப்பார். இந்த வசனத்திற்கு அன்பான பெருமக்கள், இது முஜாஹித் அவர்கள் ஒரு சின்ன உதாரணத்தை காண்பிக்கிறார். ஒரு மனிதர் ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக செல்லுகிறார். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே விருந்தாளியை நல்ல முறையில் கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், புசிக்க தர வேண்டும். ஆனால் வீட்டிற்கு வந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தாமல் அவருக்கான அந்த ஹக்குகளை சரியான முறையிலே செலுத்தாமல் கேவலப்படுத்தி ஒருவர் வெளியே அனுப்பிவிட்டார் என்றால் அவருக்கு உரிமை இருக்கிறது, வெளியே வந்து எடுத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. நான் இந்த வீட்டாரிடத்தில் விருந்தாளியாக நான் சென்றபோது என்னை சரியான முறையில் உபசரிக்காமல் என்னை கேவலப்படுத்தி அனுப்பிவிட்டார் என்று வெளியே சொல்லுவதற்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள். அதற்கு முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன காரணம் என்றால், விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டிய கடமை இருப்பதாக குர்ஆன் ஹதீஸின் ஒளியிலே நாம் பார்த்து ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறார்கள். இதே போன்று தான் லஞ்ச லாவண்யங்களில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட வேண்டும். இதே போன்ற பல விஷயங்களில் சில பேர் சதிமோசங்கள் பண்ணுகிறார்கள், தில்லு முள்ளுகளில் ஈடுபடுகிறார்கள்.
அவர்களுடைய அந்த நிலைமைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கங்கள் மூலமாக முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அநீதம் இழைக்கப்படுகிற போது அதை அப்படியே மூடி மறைத்து கொண்டிருக்க முடியாது. வக்குவு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டியிருக்கிறது. வக்குவு சொத்துக்களை ஆக்கிரமிக்கின்ற அந்த அநீதம் இழைக்கப்படுகிற போது அதை நாம் வெளிப்படுத்தித்தானே ஆக வேண்டும். இல்லாமல் துலிம இப்படி ஒவ்வொன்றாக நாம் யோசித்து கொண்டே போகலாம். மக்களுக்கு ஒருவர் அநீதம் இழைத்து விட்டார் என்றால் அந்த அநீதம் வெளியே தெரிந்தாக வேண்டும். தெரிந்தால்தான் மற்றவர்கள் அவர்களை நெருங்க மாட்டார்கள், மற்றவர்கள் அவரை நெருங்க மாட்டார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆறாம் ஜுசுனுடைய தொடக்கத்திலே நமக்கு அழகான முறையில் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறான். அதே சமயத்தில் அன்பான பெருமக்களே, இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், ஒருவர் தப்பு செய்து விட்டார், அவர் தண்டிக்கப்பட்டு விட்டார் என்றால் நன்கு கவனிக்க வேண்டும். அதற்கு பின்பு அவர் தௌபா செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒருவர் பகிரங்கமாக தப்பு பண்ணுகிறார், பாவம் பண்ணுகிறார், அவர் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஒருவர் அவருக்கு மட்டுமே தெரியும், தவறுகள் செய்வது அவருக்கு மட்டுமே தெரியும். ஒருவரத்தில் ஒரு குடிப்பழக்கம் வந்துவிட்டது, அது வேறு யாருக்குமே தெரியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய குறையை மறைத்து அவருக்கான இதோபதேசத்தில் ஈடுபட வேண்டும். சத்தார் உயூபாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, ஒருவருடைய தப்பு வெளியாக ஆகிவிட்டது, பகிரங்கமாக ஆகிவிட்டது, அவர் தண்டிக்கப்படுகிறார் என்றால் அவர் தௌபா செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பின்னாலே அவரை நோவினைப்படுத்தக்கூடாது, அவரை வேதனைப்படுத்தக்கூடாது, அவரை கேவலப்படுத்தக்கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒருவர் சக்கரான் குடிபோதையிலே அவர் பெருமானார் சமூகத்திலே அழைத்து வரப்பட்டு அவர் தண்டிக்கப்படுகிறார். தண்டனை பல மாதிரியாக தண்டனை நடக்கிறது. அதற்கு பின்னாலே ஒருவர் கேட்ட மாலகு அகசாகுல்லாஹு என்கிறார். என்ன ஆட்சி இவருக்கு, அல்லாஹ் இவரை கேவலப்படுத்துவான். அவரை தண்டிச்சாச்சு, அவருக்குரிய தண்டனையை கொடுத்தாச்சு, இனி அவர் தௌபா செஞ்சு மீண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அவரை கேவலமா பேசணும், அசிங்கமா பேசணும்? சைத்தானுக்கு நீங்க கூட்டாளிகளாக ஆகாதீங்கன்றாங்க பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் தண்டிக்கப்பட்டு விட்டார் என்றால் அவர் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பின்னாலே அவரை கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது என்பது நம்முடைய மார்க்கத்தில் அது உடன்பாடான ஒரு விஷயம் கிடையாது. உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் எவ்வளவு அழகான ஒரு இனிய ஒரு பண்பாட்டை அவர்கள் கையாளுகிறார்கள் பாருங்கள். உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் ஷாமை சார்ந்த, சிரியாவை சார்ந்த ஒரு நண்பர் அடிக்கடி அவருடைய அவைக்கு சபைக்கு வந்து செல்வார். கொஞ்ச காலம் வரவில்லை. கேட்டார் உமர் ரலியல்லாஹு, எங்கே சென்று விட்டார் அவர்? ஆளை காணோமே, நாம் சாதாரணமாக விசாரிப்போமா இல்லையா? ஒருவரை நம் உடன்பிறவா சகோதரரை போன்று ஒரு அருமந்த நண்பராக இருக்கிறார் என்றால் அவர் திடீரென்று ஆளை காணோம் என்றால் நாம் விசாரிப்போமா இல்லையா? அப்போது நண்பர்கள் சொன்னார்கள், அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார், எப்போதும் போதையிலே கிடக்கிறார் கலீஃபா அவர்களே. என்ன செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள்? காத்திபை அழைத்தார்கள்.
ஒரு எழுத்தாளரை, அவர்களுக்கு என்று காத்திப்புகள் இருப்பார்கள் அல்லவா, அழைத்தார்கள். எழுதப்பா, அவருக்கு ஒரு லெட்டர் எழுது. லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா காஃபிரு தம்பி காபிலு தௌபி ஷதீதுல் இகாபி தித்தௌலி. குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை நீ எழுதப்பா. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, பாவத்தை மன்னிப்பவன், தௌபாவை ஏற்பவன், கடுமையாக தண்டனை தருபவன், அவன் சகல சக்தி பெற்றவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் இல்லை என்கின்ற அந்த வசனத்தை எழுதும்படி சொல்கிறார்கள். எழுதி நீ உன்னுடைய குடிப்பழக்கத்தை நீ விட்டுவிடப்பா என்று என்ன செய்தார்கள்? மிக அழகான வாசகங்களை கொண்டு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதம் அந்த அன்பு நண்பருக்கு போய் சேருகிறது. அதை படித்து பார்க்கிறார். திரும்ப திரும்ப ஃபஜஅல யுரத்திதுஹா, மடக்கி மடக்கி படித்து கோவன அழுகிறார். இந்த அல்லாஹ்வுடைய தன்மையை பார்த்தீர்களா? வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை, பாவங்களை எல்லாம் மன்னிப்பவனாயிட்டே, தௌபாவை ஏற்பவனாயிட்டே, அதே சமயத்திலே பாவங்கள் ஈடுபட்டா கடுமையாக தண்டிக்கவும் அல்லவா செய்வான். இதை நினைத்து அவருடைய உடம்பெல்லாம் நடுங்கிறது. நாம் எவ்வளவு பெரிய தப்பிலே, எவ்வளவு பெரிய குற்றத்திலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம் என்று உடனடியாக அவர் தௌபா செய்து உமர் ரலியல்லாஹுடைய அவைக்கு வந்து சேர்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, அதற்கு முன்னால் நண்பர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு இப்படித்தான் மக்களை திருத்த வேண்டும். நண்பர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நண்பர்கள் தப்பு செய்து விட்டால், தவறிலே தடுக்கி விழுந்து விட்டால், தடுமாறி விழுந்து விட்டால் உடனே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அவரை வேதனைப்படுத்தாதீர்கள், அவரை சங்கடப்படுத்தாதீர்கள். சங்கடப்படுத்தாமல் அவருக்கு தேவையான வேண்டிய உபதேசங்களை எடுத்து சொல்லி, ஓ ஃபிகூஹு ஓ சத்திது, அழகான வாசங்களை எடுத்துரைக்கிறார்கள். அவரை சரி செய்யுங்கள், அவர் நல்லவராக ஆகுவதற்கு நீங்கள் துணை புரியுங்கள். அவரை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீங்கள் சைத்தானுடைய கூட்டாளிகளாக ஆகிவிடாதீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் போதிக்கின்ற அந்த போதனை இருக்கிறதே, அன்பான சகோதரர், இதெல்லாம் இன்றைய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தேவையான ஒரு வழிகாட்டுதல்கள். நாம் முக்கியமாக நாம் இதயத்திலே பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம், தேவையின்றி காரணமின்றி எந்த மூமினுடைய மனசையும் நாம் ரணப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது, நோவினைப்படுத்தக்கூடாது. அப்படி செய்கிற போது நம்முடைய மனசை நோவினைப்படுத்த, நம்முடைய மனசை காயப்படுத்த, நம்முடைய குற்றம் குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடிய ஒரு சில பேரை அல்லாஹ்வே ஏற்பாடு செய்து, அல்லாஹ் இந்த உலகத்திலையும் நம்மை கேவலப்படுத்தி, மறுமையிலையும் கேவலப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும் என்பதை சூரத்துல் அஹ்ஸாபிலே ஒரு முக்கியமான ஆயத்திற்கு, அந்த ஆயத்தை மட்டும் நாம் கவனத்திலே கொள்ளலாம். இன்னல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத் பிகைரி மக்தஸபு ஃபக்கத் இஹ்தமலு புஹ்தான வ இஸ்மன் அதீமா. மூமினான ஆண்கள் பெண்கள் யாரை ஒருவர் வேதனைப்படுத்துகிறாரோ சங்கடப்படுத்துகிறாரோ, அவர் செய்யாத ஒன்றை கொண்டு சொல்லி சங்கடப்படுத்துகிறாரோ, அவருடைய நிலை என்னாகும் என்றால் மிகப்பெரிய அபாண்டத்தை அவர் சுமந்தவராக ஆகுவார், பெரும் பாவத்தை அவர் சுமந்தவராக ஆகுவார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் சூரத்துல் அஹ்ஸாபிலே 33ஆம் அத்தியாயத்திலே. எனவே ஒரு குடும்பத்திலே பார்க்கிறோம், சில சமயங்களில் வேதனைப்படுத்துவார்கள். மாமியாக்களை மாமனார்களை மருமக்கள் வேதனைப்படுத்துவது, மருமக்களை மாமனார் மாமியாக்கள் வேதனைப்படுத்துவது, அண்டை அயலாரை வேதனைப்படுத்துவது, இதெல்லாம் கூடவே கூடாது. அருமை சகோதரர்களே, சில விஷயம் பகிரங்கப்படுத்தி ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான் நாம் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம். ஒரு நண்பர் பெருமான இடத்துல வந்து சொல்றார், யார சொல்லலாம், பக்கத்து வீட்டுக்காரர் என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறார், நோவினைப்படுத்துகிறார், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறார், யார சொல்லலாம். ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை. நீ என்ன செய்ய, வீட்டில் உள்ள பொருள்லாம், இது ஹதீஸ் கிதாபில் துருமதி போன்ற கிதாபில் இடம்பெற்றக்கூடிய சம்பவம், உன் வீட்டில் உள்ள பொருள்லாம் வெளியே எடுத்து வை, மக்கள் நடப்பாதை இருக்குல்ல தறிக்கள் எடுத்து வை சொல்லிட்டாங்க. ரசூல்லா ஒரு ஹீலாவை கையாளுறாங்க, அவர் எடுத்து வச்சுட்டார். வரக்கூடியவங்க போகக்கூடியவங்களாம், ஏப்பா வீட்டில் உள்ள மத்தாள்கள்லாம் எடுத்து நீ வெளியே வச்சிட்டு இருக்கிற என்று கேட்டப்ப, என்னுடைய ஜார் இருக்கிறாரு, என்னுடைய படோசி அண்டை வீட்டார் இருக்கிறாரு, எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்றாரு, என்னால் நிம்மதியா இருக்க முடியல, என்னால் நிம்மதியா இருக்க முடியல. வரக்கூடியவங்கள அல்லாஹும் அல் அனு அல்லாஹும் மஹ்சி அல்லாஹும் அல் அனு அல்லாஹும் மஹ்சி, யா அல்லாஹ், இந்த அண்டை வீட்டுக்காரன் நீ லானத்து செய்யறா அல்லா, அவரை கேவலப்படுத்துற அல்லா சொல்லிட்டே போறான். இது அவருக்கு காதுல விழுகுது. யாரு காதுல விழுகுது? பக்கத்து வீட்டுக்காரருடைய காதுல விழுகுது, இவரை கேவலப்படுத்துறா அல்லா அப்படின்ட்டு. உடனே வேகமா ஓடி வந்து, எப்பா எப்பா உன் ஜாமான் எடுத்து உள்ள வைப்பா, இனிமேல் நான் உனக்கு எந்த தொந்தரவும் தர மாட்டேன்ப்பா, எந்த ஒரு இது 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 போன்ற அந்த விஷயங்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். எந்த விஷயம் பகிரங்கப்படுத்த முடியுமோ அதை பகிரங்கப்படுத்தலாம். அது அல்லாமல் தேவையில்லாமல் மூமின்களுடைய இதயங்களை நாம் வேதனைப்படுத்தக்கூடாது. இப்படி சில பேரை திருத்த வேண்டிய காலகட்டங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தியும் இருக்கிறார்கள். எனவே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஆறாம் ஜுஸினுடைய அந்த ஆரம்ப வசனம் அற்புதமான வசனம். அதில் சில சட்ட திட்டங்களும் சொல்லப்பட்டு ஒரே ஒரு மசாயில் என்னவென்று கேட்டால், ஒரு சத்தியம் செய்கிறோம், ஒரு நல்ல விஷயத்தை செய்ய மாட்டோம் என்று நாம் சத்தியம் செய்தோம் என்றால் உடனே நாம் அந்த சத்தியத்தை முறித்து விட வேண்டும், அந்த நல்ல விஷயத்தை செய்து விட வேண்டும். சத்தியத்தை முறித்ததற்காக கஃபாரா கொடுத்துட வேண்டும். கஃபாரா என்ன? 10 மிஸ்கின்களுக்கு நடுத்தரமான உணவு கொடுப்பது, அல்லது உடை கொடுப்பது, அல்லது அடிமை உரிமை விடுவது என்பது அது அந்த காலத்து நடைமுறை, அல்லது 3 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும். இந்த சட்டம், இது சம்பந்தப்பட்ட இந்த கஃபாராவை இன்றைக்கு ஹாஃபிஸ் அவர்கள் ஓதி காண்பித்திருக்கிறார்கள். குர்ஆனுடைய போதனைகள் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.